JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இலங்கையின் பௌத்த குருமார் ஒருவரின் முக்கியமான கருத்து தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்க்க இருக்கின்றோம். தமிழனாக பிறந்திருந்தால் விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்து போராடியிருப்பேன். இதை குறிப்பிட்டிருக்கின்றார் சிங்கள பௌத்த மதகுரு ஞானதேரர். நான் தமிழனாக பிறந்திருந்தால் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்து போராடியிருப்பேன் என பொதுபல சேனா அமைப்பின் செயலாளரும் ஞானதேரர் குறிப்பிட்டிருக்கின்றார். வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்ற அமைச்சர் கணேசன் மற்றும் மேல்மாகாண அமைச்சர் அசாத் சாலி ஆகியோரிடம் தெரிவித்திருக்கின்றார். அமைச்சர் மனோ கணேசன் தனது முகநூலில் இந்த தகவலை பதிவிட்டிருக்கின்றார். நான் சிங்கள பௌத்தனாக பிறந்திருக்காவிட்டால் எனது இனத்திற்காக போராடி இப்போது சிறையில் இருக்கின்றேன். நான் முல்லைத்தீவில் பிறந்திருந்தால் ஒரு தமிழனாக போராடி தமிழீழ விடுதலை புலியாகி இதே சிறையில் இருந்திருப்பேன் என்று ஞானதேரர் குறிப்பிட்டிருக்கின்றார் என மனோ கணேசன் தனது முகநூலில் பதிவிட்டிருக்கின்றார் என்று நாங்கள் பார்த்த விடயம். தமிழனாக பிறந்திருந்தால் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்து போராடியிருப்பேன், ஞானதேரர் பெருமிதம் தொடர்பான தகவல் ஒன்றை என்று ஜஃப்னா தமிழ் டிவியினூடாக பார்த்திருந்தோம். நன்றி.